என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thiraikoothu சேனல் நேயர்களே, நான் பல சேனல்லையும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்க வசதியாக என்னுடைய ட்விட்டர், அதாவது எக்ஸ் ஐடி vithagan86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். 1980களிலேயே 2 பீஸ் நீச்சலுடையில் கலக்கிய நடிகை, திருமணமே வேண்டாம் என்று இருந்த அந்த நடிகையின் மனதை மாற்றிய ரஜினிகாந்த். இதுதான் இன்னைக்கு கண்டென்ட். 1962ஆம் ஆண்டு சசிரேகா கோவிந்தசாமி தம்பதியின் மகளாக கனக விஜயலட்சுமியாக ஹைதராபாத்தில் பிறந்தவர் madhavi. இவருடைய இயற்பெயர் கனக விஜயலட்சுமி. சிறுமியாக இருந்தபோதே நாட்டியம் பயின்ற madhavi தன் வாழ்நாளில் 1000 மேடைகளில் பரதநாட்டியம் ஆடியிருக்கிறார். ரஜினிகாந்த் அறிமுகமான அபூர்வ ராகங்கள் படம்தான் மாதவிக்கும் முதல் அறிமுக படம். என்னது, அபூர்வ ராகங்களில் madhavi நடிச்சிருக்காங்களா என்று தானே ஆச்சரியப்படுறீங்க. அபூர்வ ராகங்கள் படத்தின் தெலுங்கு வெர்ஷனில் மாதவியை அறிமுகப்படுத்தியவர் கே. பாலச்சந்தர். தமிழில் ஜெயசுதா நடித்த கதாபாத்திரத்தில் தெலுங்கில் நடித்திருப்பார் madhavi. அந்த படத்தின் கதாநாயகியாக தமிழிலும் தெலுங்கிலும் ஸ்ரீவித்யா தான் நடிச்சிருந்தாங்க. இதற்கடுத்து தமிழிலும் மாதவியை அறிமுகப்படுத்தியவர் கே. பாலச்சந்தர் தான். தில்லுமுல்லு திரைப்படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக, அது ஒரு முழுநீள நகைச்சுவை திரைப்படம், அதில் ரஜினிக்கு ஜோடியாக madhavi கோலிவுட்டில் அறிமுகமானார். எனக்கு தெரிந்து தமிழில் ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசன் என்கிற 2 உச்ச நட்சத்திரங்களுடனும் மிக அதிக படங்களில் ஜோடியாக நடித்த ஒரே நடிகை madhavi என்று நினைக்கிறேன். ரஜினியுடன் தில்லுமுல்லு, கர்ஜனை, தம்பிக்கு எந்த ஊரு, உன் கண்ணில் நீர் வழிந்தால் உள்ளிட்ட பல படங்களில் ஜோடியாக நடித்திருக்கிறார். விடுதலை உள்ளிட்ட பல படங்களில் நடித்திருக்கிறார். அதேபோல் கமல்ஹாசனுடன் tik tik tik, Rajaparvai, சட்டம், எல்லாம் என் கையில், காக்கி சட்டை உள்ளிட்டு பல படங்களில் ஜோடியாக நடித்திருக்கிறார்.
Tick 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 Bharathi Raja படத்தில் நீச்சலுடை காட்சிகள் இருக்கும். அதில் நடிகைகள் ராதா, ஸ்வப்னா சிங்கிள் பீஸ் நீச்சலுடையில் நடித்திருப்பார்கள். ஆனால் madhavi மட்டும்தான் 2 பீஸ் நீச்சலுடையில் படு கிளாமராக நடித்திருப்பார். சிங்கிள் பீஸ் நீச்சலுடையை விடவும் 2 பீஸ் நீச்சலுடை தான் அதிக கவர்ச்சியானது என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அந்த அளவுக்கு அந்த 1980களிலேயே அதிக கவர்ச்சியாக நடித்தவர் தான் madhavi. அவர் தன்னுடைய திரை அனுபவத்தில் யாருடன் நடித்தது மறக்க முடியாத அனுபவம் என்று கேட்டபோது ஒரு முறை சொல்லியிருக்கிறார், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் விடுதலை படத்தில் நடித்தது தான் தன்னுடைய மறக்க முடியாத அனுபவம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த படத்தில் சிவாஜி கணேசன் மற்றும் ரஜினிகாந்த் இருவரும் நடித்திருப்பார்கள். ரஜினிக்கு ஜோடியாகத்தான் madhavi நடித்திருப்பார். ஒரு முறை ஷூட்டிங் இடைவேளையில் சிவாஜி கணேசன் கிட்ட பேசும்போது, எனக்கு நான்வெஜ்ஜுனா ரொம்ப பிடிக்கும், பர்டிகுலராக நண்டு நான் விரும்பி சாப்பிடும் டிஷ் என்று madhavi நடிகர் திலகத்துக்கிட்ட சொல்லியிருக்காரு. மறுநாள் உணவு இடைவேளையின் போது நடிகர் திலகம் madhaviயை வா வா நண்டு சாப்பிடலாம் வா என்று கூப்பிட்டிருக்கிறார். இவர் ஒன்றும் புரியாமல் முழித்தபோது, நேற்று நீ என்கிட்ட சொன்ன இல்லை உனக்கு நண்டுன்னா ரொம்ப இஷ்டம்னு, அதான் என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி உனக்கு நண்டு மசாலா செய்ய சொன்னேன், அதான் கொண்டு வந்திருக்கேன் என்று நடிகர் திலகம் சொன்னபோது இவர் நெகிழ்ந்து போயிருக்கிறார். நடிகர் திலகத்திடமிருந்து நான் நடிப்பை மட்டுமல்ல நல்ல மனித பண்பையும் கூட கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார் madhavi. தமிழிலிருந்து பாலிவுட்டுக்கு போய் வெற்றி பெற்ற நடிகை ஸ்ரீதேவியைப் போல தானும் ஹிந்தியிலும் ஒரு பெரிய நடிகையாக வர வேண்டும் என்று madhavi ஆசைப்பட்டிருக்கிறார். ஹிந்தியிலும் நடித்திருக்கிறார். அமிதாப் பச்சன் கூடவும் நடித்திருக்கிறார். ஆனாலும் பொதுவாக தமிழிலிருந்து வருகிற கலைஞர்களை மதராசிகள் என்று முத்திரை குத்தி ஒதுக்கி வைத்து விடுவது பாலிவுட்டின் வழக்கம். தமிழிலிருந்து ஹிந்திக்கு போன ரஜினியாலும் ஜெயிக்க முடியவில்லை, கமல்ஹாசனாலும் ஜெயிக்க முடியவில்லை. சமீபத்தில் கூட ஹிந்தி படங்களுக்கு இசையமைக்க போன ஏஆர் ரஹ்மானால் கூட ஹிந்தியில் ஒரு பெரிய இசையமைப்பாளராக ஜெயிக்க முடியவில்லை. அவருக்கு கசப்பான அனுபவங்கள் நேர்ந்திருக்கின்றன. அதை அவரே கூட ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படித்தான் மாதவிக்கும் நேர்ந்திருக்கிறது. அவர் ஹிந்தியில் நடிக்கப் போனபோது அந்த பாலிவுட் லாபி மாதவியை பெரிய நடிகையாக வர முடியாதபடிக்கு நிறைய இடைஞ்சல்களை கொடுத்திருக்காங்க. இதில் மனம் வெறுத்து போனார் madhavi. ஒரு கட்டத்தில் விரக்தி அடைந்த madhavi ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் செலுத்த தொடங்கினார். அப்போது ரஜினிகாந்த் தான் மாதவியிடம் சுவாமி ராமா என்பவரை பற்றி சொல்லி நேரிலேயே அழைத்து சென்று மாதவியை சுவாமி ராமாவுக்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். ராமா என்பவர் இந்தியாவில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் கூட ஆன்மீக சொற்பொழிவுகளை நிகழ்த்துகிறவர். அவருடைய சொற்பொழிவுகள் எங்கு நடந்தாலும், எந்த நாட்டில் நடந்தாலும் அங்கே போய் ஆஜராகி விடுவது மாதவியின் வழக்கமாகி போனது. மாதவிக்கு 36 வயதாகியும் கூட திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணமே எழவில்லை. கடைசி வரைக்கும் சிங்கிளாகவே வாழ்ந்து விடலாம் என்றுதான் அவர் அப்போது விரும்பியிருக்கிறார். ஆனால் சுவாமி ராமாதான், அதாவது ரஜினிகாந்தால் மாதவிக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்ட சுவாமி ராமாதான் மாதவியிடம் திருமணம் செய்து கொள்ள சொல்லியிருக்கிறார். தன்னுடைய சீடரான அமெரிக்காவில் மருந்து கம்பெனி நடத்தி வரும் ரால்ஃப் சர்மா என்பவரை திருமணம் செய்து கொள்ளுமாறு மாதவியிடம் சொன்னவர் ராமாதான். குருவின் வாக்கே வேத வாக்கு என்று ஏற்றுக்கொண்ட madhavi அந்த மருந்து கம்பெனி ஓனரை திருமணம் செய்து கொண்டு அமெரிக்காவில் செட்டிலாகிவிட்டார். 1996ஆம் ஆண்டு மாதவியின் திருமணம் நடைபெற்றது. அதன் பிறகு madhavi மீடியாவின் லைம்லைட் வெளிச்சத்திலிருந்தே தன்னை விடுவித்து கொண்டார். அதன் பிறகு அவர் எந்த படத்திலும் எந்த மொழி படத்திலும் நடிக்கவில்லை.
பொதுவாக சினிமாவிலிருந்து ஃபீல்ட் அவுட்டான நடிகைகள் டிவி ஷோக்களில் பங்கேற்பது, டிவி ரியாலிட்டி ஷோக்களில் பங்கேற்பது, மீடியாக்களுக்கு பேட்டி கொடுப்பது என்று தன்னை ஆக்டிவாக வைத்துக்கொள்வார்கள். ஆனால் madhaviயை பொறுத்த வரைக்கும் மீடியா வெளிச்சமே தனக்கு வேண்டாம், தன் மகள்களுக்கும் வேண்டாம் என்று முடிவெடுத்திருக்கிறார். madhaviக்கு 3 மகள்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு சுமார் 8 வயது, 10 வயது, 12 வயது என்று இருக்கக்கூடும். அந்த மகள்களுக்கு கூட மீடியா வெளிச்சமே பட வேண்டாம் என்று நினைக்கிறார் madhavi. ஆனால் அதையும் மீறி madhavi இன்றைக்கு தன் கணவரோடும் மகள்களோடும் இருக்கும் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.